வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென் கிழக்கு அரபிக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு லட்சத்தீவுக்கு மேற்கே செல்லும் பொழுது, மத்திய அரபிக்கடல் செல்லும் பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை குமரிக்கடல் இணைக்கும் விதமாக ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு சற்று கிழக்கே நகர்ந்து அந்தமானுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி சற்று மேற்கே நகர்ந்து இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து வருகிற அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு கிழக்கு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சற்று வடக்கே வடமேற்காக நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ தெற்கு ஆந்திராவில் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலைக்கு பிறகு தரையேறி வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை என்று எதிர்பார்த்த நிலையில் மீண்டும் இந்த நிகழ்வு தீவிரமடைகிறது. ஆனால் ஒரு புயலாக வலுப்பெற வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரித்தாலும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கும். தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காலை ஒன்பது மணிக்கு பிறகும் ஓரிரு இடங்களில் கடலோரங்களில் மழை தொடர வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை அதிகரிக்கும். இன்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காலை நேரங்களில் சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் மதித்து மதியம் மதியத்துக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் சற்று மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் மதியம் மதியத்துக்கு பிறகு மழை தீவிரமடையும். மாலை நேரங்களில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தால் காலை நேரங்களில் சற்று ஓய்ந்து மீண்டும் மதியம் மதியத்துக்கு பிறகு மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களில் காலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகு ஒரு நல்ல மழை பொழிவாக பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் தொடர்ந்து விட்டு விட்டு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு மழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் இந்த இடங்களாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அக்டோபர் இருபதாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தீபாவளி அன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்கும். நள்ளிரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும், அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்கும். ஆக மொத்தம் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் இருபதாம் தேதி. அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இதன் காரணமாக அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வும் சற்று மேற்கே நகர்ந்துவிடும் என்பதால் அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு பயணிக்கும் என்பதால் காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்துவிடும். காற்றின் வேகம் மேலும் கணவாய் பகுதிகளில் அதிகரிக்கும். கணவாய் பகுதிகளில் அதிகரித்தாலும் கணவாய் பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி நிகழ்வு ஒரு தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு நேர்கிழக்கே நிலை கொண்டிருக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென் மாவட்டங்கள் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று கிழக்கு நோக்கி அதிகரித்து பயணிக்கும் என்பதால் காற்று பகுதியை தவிர்க்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பொள்ளாச்சி காற்று பகுதி, மேலும் தென்காசி காற்று பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கே பெரும்பாலும் பெரிய அளவில் மழை இருக்க வாய்ப்பில்லை. லேசான சாரல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலைக்குள் நிகழ்வு தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தெற்கு ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா, மகாராஷ்டிரா நோக்கி பயணித்து மீண்டும் அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் தீவிரமடைந்து பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் காற்று பகுதியை தவிர்த்து உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியே அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி அக்டோபர் இருபத்தி எட்டு, ஒன்பது, முப்பது தேதிகள் மேற்கு நோக்கி பயணிக்கும். அதே வேளையில் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து அந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைந்தால் வடக்கு நோக்கி பயணிக்கும். அந் அல்லது அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணித்தால் நவம்பர் இரண்டு, மூன்று தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் வழியாக, மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் முப்பதாம் தேதியை பொறுத்தவரை அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு, வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு நிலை கொண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி மூலம் அக்டோபர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரும் காற்றுச் சுழற்சியும் நவம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தேதிகள் ஒரு நல்ல மழைப்பொழிவு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரிசை கட்டி வரும் என்பதால் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு. அதாவது சிறு இடைவெளி என்பது அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை காற்று பகுதிக்கு மட்டும் குறைவாகவும் மற்ற தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும், அதாவது டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு சிறு இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அக்டோபர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வளிமண்டல சுழற்சி என்பது குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். அரபிக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக தீவிரம் தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை நேரங்களில் சிறிது ஓய்வுக்கு ஓய்வுக்கு பிறகு மீண்டும் மதிய நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். இன்று தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் இருபதாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. தீபாவளி அன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி இப்போது இலங்கைக்கு அருகே நிலவொன்றுக்கும் வளிமண்டல சுழற்சி, மேலும் அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் நிலவொன்றுக்கும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியும் ஒன்றிணைந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி, அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு வடமேற்காக நகர்ந்து தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து சென்னைக்கு மிக நெருக்கமாக பயணித்து தெற்கு ஆந்திராவில் தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறி மேற்கு நோக்கி வடமேற்காக பயணித்து மீண்டும் இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக மாவட்டங்கள் கனமழை கனமுதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகள் காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களில் கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி நான்காம் நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் இருபத்தி ஆறாம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் உள் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்கள் வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று என்று ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும். அதே வேளையில் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு நவம்பர் இரண்டு, மூன்று தேதிகளில் மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலை சென்றடையும். அதன் பிறகு நவம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகும் ஒரு நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அடுத்தடுத்த காற்றுச் சுழற்சிகள் தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்பதால் ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.